வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது சூப்பர் நேப்பியர். இது multicut நேப்பியர் கிராஸ் டைப்புங்க. அதாவது பலமுறை அறுவடை திறன் கொண்ட ஒரு நேப்பியர் இன புல். இது இந்தியாவில் அதிக அளவுல இந்த நேப்பியர் இனத்தை தான் பார்த்தீங்கன்னா பசுத்தீவனமா முதன்மையா பயன்படுத்திட்டு வராங்க. இது கரணையை கொண்டு தான் நம்ம டெவலப் பண்ண முடியுங்க. ஆனா இது விதையிலிருந்து நம்ம டெவலப் பண்ண முடியுமா? நிறைய வந்து விற்பனையாளர்கள் இதுக்கு உண்டான விதையை வந்து நிறைய சேல் பண்ணிருக்காங்க. அதாவது சூப்பர் நேப்பியர் சீடு அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்ல நிறைய சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு உண்மையான ஒரு ப்ராடக்டா இது இல்லை அப்படின்னா இது வந்து ஒரு மாற்றா வந்து அவங்க விற்பனை பண்றாங்களா? சூப்பர் நேப்பியர் எந்தெந்த முறையில வந்து பயிர் பெருக்கம் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூ பாருங்க. ஏன்னா ஒரு தகவல், அதாவது ஒரு பொருள் வந்து உண்மையா இல்ல வந்து விவசாய மத்தியில பொய்யா இருக்கா அப்படின்றத பத்தி நம்ம டீட்டெயிலா பாக்குறோம். அதாவது நான் பார்த்ததுல, அதாவது நீங்களும் பார்த்துருப்பீங்க நிறைய இதுல வெப்சைட்ல நீங்க போயிட்டு சூப்பர் நேப்பியர் சீடு அப்படின்னு நீங்க அடிங்க. சூப்பர் நேப்பியர் விதைன்னு நீங்க அடிச்சீங்க அப்படின்னா அதுல நிறைய செல்லர்ஸ் வருவாங்க. அது அமேசான், பிளிப்கார்ட், அது இல்லாத நிறைய ஓன் வெப்சைட்ல, அதாவது பர்டிகுலரா பாத்தீங்கன்னா அது சூப்பர் நேப்பியருக்கு விதை இருக்குது அப்படின்னா, அதாவது நிறைய வந்து சீட்ஸ் வருது. இருந்தாலும் சூப்பர் நேப்பியர் வந்து நேப்பியர் இனப்புல்னாவே உங்களுக்கு தெரிஞ்சு நிறைய விவசாயிகளுக்கு தெரியும், அதுக்கு கரணையை வச்சு தான் டெவலப் பண்ண முடியும், அதுக்கு விதை கிடையாது. அதாவது இதுல கினியா கிராஸ்ல மட்டும்தான் முளைப்பு திறன் குறைவா அதுல பாத்தீங்கன்னா விதை கொண்டும் நம்ம நடவு பண்ணலாம். ஆனா மற்ற எந்த நேப்பியருக்கும் பாத்தீங்கன்னா அது விதையை கொண்டு நடவு பண்ண முடியாதுங்க. விதையே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா சூப்பர் நேப்பியர் சீடுன்னு சொல்லிட்டு நீங்க காமனா ஒரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க அடிச்சு பாருங்க. அடிச்சு பாத்தீங்க அப்படின்னா கூகுள்ல போயிட்டு அடிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலரா நிறைய செல்லர்ஸ் இருப்பாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வாங்கி அவங்க இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு பயனடைந்த மாதிரி அவங்க நிறைய ஃபீட்பேக்கும் கொடுத்துருப்பாங்க. அதாவது நிறைய வந்து ரேட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ சூப்பர் நேப்பியர் அப்படின்ற ஒண்ணு உண்மையிலும் பார்த்தீங்கன்னா கரணையிலிருந்து தான் டெவலப் பண்ண முடியுங்க முற்றிலும். அதுக்கு 100% வந்து விதை கிடையாதுன்ற ஒரு குறிப்புங்க. அதாவது சூப்பர் நேப்பியர் இந்த விதை வந்து சூப்பர் நேப்பியர் இல்லைன்றீங்க, ஆனா எந்த விதைய நேம் மென்ஷன் பண்ணி அதாவது விற்பனையாளர்கள், விதை விற்பனையாளர்கள் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். அதாவது கோஎஃப்எஸ் 29, அதாவது கோஎஃப்எஸ் 31, CSV 33, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கருப்பு நிறம் கொண்டது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அதாவது sorghum sudan grass, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 இனம் இதில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க பேக் பண்ணி 100 கிராம் பாக்கெட், அரை கிலோ, கால் கிலோ, 1 கிலோ இந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. அதாவது சூப்பர் நேப்பியர் விதைன்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலா அது வந்து ஒரிஜினலா பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ரகம் தான். இருந்தாலும் அது சூப்பர் நேப்பியர் கிடையாது. அதாவது நீங்க கோஎஃப்எஸ் 29ன்றது தெரிஞ்சு நீங்க நடவு பண்றதுனா பிரச்சனை கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நல்லா ஈல்டு வரும். சூப்பர் நேப்பியர் புல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பர்டிகுலரா விவசாய மத்தியில நாலேஜ் இல்லாத ஒரு விவசாயிகள், புதுசா நான் பயிரை கொடுக்கக்கூடிய விவசாயிகள், அது மாதிரி அதாவது கோஎஃப்எஸ் 29 தான் சூப்பர் நேப்பியர்ன்ற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு இது வந்து திணிச்சு நீங்க வந்து பயிரிட வேண்டாம். சூப்பர் நேப்பியர் முற்றிலும் கரணையில இருந்து மட்டும்தான் டெவலப் ஆக முடியும். நீங்க வேணும் அப்படின்னா நீங்க வெப்சைட்ல போயிட்டு நிறைய செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை உங்க விவசாய மத்தியில நீங்க கண்டிப்பா வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த video வை நீங்க கண்டிப்பா வந்து விவசாய மத்தியில நீங்க பகிர செய்யுங்க. அது அவங்களுக்கு பயனுள்ள தகவலா இருக்கும். நம்ம வேறொரு பதிவுல வேறொரு டீட்டெயில் பத்தி நம்ம பார்க்கலாங்க. நன்றி நேயர்களே.